எங்கள் ஊருக்கு வந்திருக்கேங்க. எங்கள் ஊரே வந்து அந்த கரட்டு மேலே தான் வீடு கட்டியிருப்பாங்க. கரடுனா சின்ன சின்ன மலை மாதிரி. அந்த மலை சைடு ஃபுல்லாக அடிவாரம் ஃபுல்லாக வீடு கட்டியிருப்பாங்க. அப்புறம் அதுக்கு வீட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாமே கரடாக தான் இருக்கும். சின்ன வயசுலலாம் இந்த கரட்டில் தான் சுற்றி விளையாடுவோம். இங்கே நிறைய ஹெர்பல்ஸ் இருக்குங்க. நிறைய நான் மலைகள் எல்லாம் போய் பறிக்கிறது இல்லைங்க. அந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே இங்கே சர்வசாதாரணமாக நிறையா இருக்கும். இந்த அரப்பு வந்து இங்கே சர்வசாதாரணமாக நிறைய மரங்கள் இருக்குது. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் நல்லா பறந்து விரிஞ்சு வளர்ந்த மரம் மாதிரி பெருசாக இருக்குது. இதுதான் அரப்பு. நல்லா பார்த்துக்குங்க, இலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இப்படி தான் இருக்கும் இலைகள். அதோட மரமே வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும். சில பேர் வந்து முள் இருக்குது, இந்த அரப்பு செடி மாதிரி இன்னொரு மரத்தில் முள் இருக்குது, அதை காமிச்சு இது அரப்பு மரமான்னு கேட்குறீங்க. அது அரப்பு மரம் இல்லை, இதுதான் அரப்பு மரம். அதே மாதிரி சவுண்டா தலைன்னு சொல்லுவாங்க. அதோட பூ மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும் இதோட பூ, அதோட பூ மஞ்சள் கலரில் இருக்க மாதிரி இருக்கும். அது வேறு, இது வேறு. நல்லா பார்த்துக்குங்க, இதுதான் அரப்பு மரம். அதோட மரம் பார்க்குறதுக்கு வந்து கருப்பு கலரில் இருக்க மாதிரி இருக்கும்.
அதோட விதைகள் இது எல்லாமே அரப்பு மரத்தோட விதைகள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த விதைகள் போட்டால் வளருமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலிங்க. சில மூலிகையெல்லாம் வந்து எனக்கு சர்வசாதாரணமாக ஈஸியாக கிடைக்கிது அப்படிங்கிறனால நான் வீட்டில் கொண்டு வந்து வளர்க்க மாட்டேன். தேவைக்கு தகுந்த மாதிரி நான் பறிச்சுக்குவேன். சில பேர் ஒவ்வொரு மூலிகையும் கேட்குறீங்க, இது வளருமா, விதை போட்டா வளருமாலாம் கேட்குறீங்க. இதை பற்றி மருத்துவ குணம் மட்டும் தெரியும். ஸோ இது கட்டிங்ஸில் வச்சா வளருமா, விதை போட்டு வச்சா வளருமான்றது எனக்கு தெரியலிங்க.
இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. உடச்சா விதைகள் இப்படி தான் இருக்குங்க. இந்த சவுண்டா தலைன்னு சொல்லுவாங்க, மாட்டுக்கெலாம் போடுவோம், உயிர் வேலியாகவும் வைப்போம். ஸோ அதோட விதை மாதிரி தான் இருக்குது. விதைகள்லாம் நிறைய இருக்குங்க. ஆனால் இது போட்டால் வளருமா என்னன்னு சொல்லிட்டு தெரிலிங்க. கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருக்கனால உங்களுக்கு கிளியராக தெரியல.